வணக்கம். Legal Bouquet Sattam Oru Poongothu என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, திருமணத்தின் போது பெண் பிள்ளைகளுக்கு சீர்வரிசையாக நன்கொடை அளிப்பதன் மூலம் அவர்களுக்கு சொத்தில் எந்தவித பங்கு பாத்தியமும் இல்லை என்று கூறுவது சரியா என்பது குறித்து இன்றைய தினம் வீடியோ வெளியிடப்பட்டு வருகின்றன. அதாவது, ஒரு குடும்பத்தில் தாய் தந்தையருக்கு ஆண் மக்களும் இருப்பார்கள், பெண் மக்களும் இருப்பார்கள். பெற்றோர்களுடைய கடமை ஆண் மக்களாக இருந்தாலும் சரி, பெண் மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நன்றாக படிக்க வைத்து, நன்றாக வளர்த்து படிக்க வைத்து அவர்களுக்கு எதிர்காலத்தில் நல் ஆதரவு செய்து வைக்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு உள்ளது. ஆண்களை பொறுத்தவரை நன்கு படிக்க வைத்து வேலைக்கு அனுப்பி விடுகின்றனர். அதே போன்று பெண் மக்களை பொறுத்தவரை பெற்றோர்கள் இன்றைய காலகட்டத்தில் பெண் மக்களையும் நன்கு படிக்க வைத்து வேலைக்கு அனுப்புகின்றனர். அது மட்டும் அல்லாமல் திருமணத்தின் போது அவர்களுக்கு சீர்வரிசையாக நகைகள், திருமண செலவு மற்றும் இதர செலவுகள் அனைத்தும் பெற்றோர்கள் அளிக்கின்றனர். பெண்களுக்கு திருமணத்தின் போது சில குடும்பங்களில் தங்கள் சக்திக்கு ஏற்றாற் போன்று நகைகளை அளித்து திருமணத்தை சிறப்பாக செய்து பெண் மக்களுக்கு வேண்டிய வசதிகளையெல்லாம் செய்து கொடுத்து பெற்றோர்கள் கவனித்து வருகின்றனர். அதே போன்று ஆண் மக்களுக்கு படிக்க வைத்து வேலைக்கு அனுப்புவதோடு மட்டுமில்லாமல் இருக்கின்ற சொத்துக்களையும் ஆண் மக்கள் கவனித்து கொள்ள வேண்டும் என்ற ரீதியில் சில குடும்பங்கள் மகன்களுக்காக சொத்துக்களை சேர்த்து வைத்து வருகின்றனர். காரணம், பிற்காலத்தில் மகன் நம்மை நன்கு பார்த்து கொள்வார், மகள் திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு சென்று விடுவதன் விளைவாக மகளை காட்டிலும் மகன் நம்மை நன்கு கவனித்து கொள்வார் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் சில குடும்பங்களில் ஆண் மக்களுக்கு சொத்துக்களை சேர்த்து வருகின்றனர்.
ஆரம்பத்தில் ஆண்மகனுக்கு மட்டுமே சொத்துக்களில் பாத்தியம் இருந்த நிலையில் பெண் மக்களுக்கு சதவிகிதம் மிக குறைவாக இருந்து வந்தது. பின்னிட்டு பெண் மக்கள் 1989க்கு பின்னிட்டு திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு சொத்தில் பங்கு இருந்து வந்தது. இப்படி இருக்கின்ற போது சுய சம்பாத்திய சொத்தில் மட்டுமே பெண்களுக்கு பாத்தியம் உண்டு, பூர்வீக சொத்துக்களில் பாகம் இல்லை என்ற ரீதியிலும் கடந்த காலங்களில் இருந்து வந்தது. பின்னிட்டு மத்திய அரசு, அதாவது உச்சநீதிமன்றம் கொண்டு வந்த தீர்ப்பின் அடிப்படையில் தற்போது ஆண் மக்களாக இருந்தாலும் சரி பெண் மக்களாக இருந்தாலும் சரி அவர்கள் பெற்றோர்களுக்கு பிறந்த குழந்தைகள், ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. ஆண் மக்களுக்கு எவ்வாறு எந்த விதத்தில் உரிமை உள்ளதோ அதே போன்று பெண் மக்களுக்கும் உரிமை உள்ளது. ஆண் மக்களுக்கு எத்தனை சதவீதம் சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்து கொடுக்கப்படுகின்றதோ அதே அளவிற்கு சமமாக பெண் மக்களுக்கும் பாகப்பிரிவினை செய்து கொடுக்க வேண்டும். அதாவது ஆணுக்கு நிகராக பெண்களும் சமம், ஆண் மக்களுக்கு நிகராக பெண் மக்களும் சம பங்கு பாத்தியம் பெற உரிமை உடையவர்கள் என்று உச்சநீதிமன்றம் சில வழக்குகளில் தீர்ப்பு அளித்துள்ளது. சரி, இப்போ அந்த பெண் மக்களுக்கு எப்போ அந்த மாதிரி சொத்துக்களை பாகப்பிரிவினை கோர முடியும் என்று சொன்னால், பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, சுய சம்பாதனை சொத்தாக இருந்தாலும் சரி, சுய சம்பாதனை சொத்தாக இருந்தால், அதாவது பெற்றோர்களுக்கு சுயராஜிதமாக பாத்தியப்பட்ட சொத்துக்களாக இருந்து பெற்றோர்கள் அந்த சொத்துக்கள் குறித்து எவ்வித ஆவணங்களும் எழுதி வைக்காத நிலையில் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால், அந்த சுய சம்பாத்திய சொத்தில் ஆணுக்கு நிகராக பெண்ணும் பாகப்பிரிவினை கோர முடியும். அதே போன்று பூர்வீக சொத்துக்களிலும் பாகம் கோர முடியும். 2004ஆம் ஆண்டுக்கு முன்பு பூர்வீக சொத்துக்களாக இருந்தாலும் சரி, எவ்வித ஆவணமும் எழுதி வைக்காத நிலையில் சுயராஜ்யத சொத்துக்களில் உரிமை உள்ள பெற்றோர்கள் இறந்துவிட்ட நிலையில் இது குறித்து 2004ஆம் ஆண்டுக்கு முன்பே பாகப்பிரிவினை ஏற்பட்டு இருந்தால் அதன் பிறகு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் பாகப்பிரிவினை கோர முடியாது. அவ்வாறு ஏற்படுகின்ற பாகப்பிரிவினை சட்டத்துக்கு உட்பட்டு சரிசமமாக பாகப்பிரிவினை ஏற்பட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஒருவர் ஒப்புக்கொள்ளாதபடி பாகப்பிரிவினை இருந்து பிரச்சனைகள் ஏற்படுகின்ற விதத்தில் இருந்தால் உரிய வழக்கை தாக்கல் செய்து பரிகாரம் தேடிக்கொள்ள முடியும். இப்போ பெண்கள் எனக்கு பாகப்பிரிவினையின் போது எனக்கு சொத்துக்களே ஒதுக்கப்படவில்லை, எனக்கும் உரிய சொத்துக்களை அளிக்க வேண்டும் என்று பாகப்பிரிவினை கோரி வழக்கு தாக்கல் செய்கின்ற போது, அதாவது தன் சகோதரர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்கின்ற போது, அந்த சகோதரர்களின் அல்லது சகோதரர்களின் வாரிசுகள் திருமணத்தின் போதே பெண் பிள்ளைகளுக்கு உரிய சீர்வரிசைகள் நகை முதற்கொண்டு படிக்க வைத்து நகைகள் அளித்து பண்ட பாத்திரங்கள் அனைத்தும் வாங்கி கொடுத்து அனைத்தும் செய்துவிட்டனர். தற்போது சொத்துக்களில் பாகம் கோர உரிமை இல்லை என்று 1% கூட மறுப்பு தெரிவிக்க ஆண் சகோதரர்களுக்கு எவ்வித உரிமையும் இல்லை. சார், சீர்வரிசை கொடுப்பது என்பது பெற்றோர்களின் கடமை. தன் சக்திக்கு உட்பட்டு தன் மகளுக்கு ஏற்ற இடத்தில் திருமணம் செய்து நகைகளை அளித்து துணிமணிகள் வாங்கி கொடுத்து தனி குடித்தனம் வைப்பதாக இருந்தால் உரிய பாத்திரங்கள் முதற்கொண்டு அனைத்தும் வாங்கி கொடுத்து சுபிட்சமாக அவர்களை வழி அனுப்புவது பெற்றோர்களின் கடமை. அந்த கடமையின் அடிப்படையில் செய்த செயல்களை கொண்டு சொத்தில் சரிசம பங்கு பாகம் கோர முடியாது என்று எந்த தருணத்திலும் அந்த பெண்ணுடன் பிறந்த ஆண் சகோதரர்கள் மறுப்பதற்கு வாய்ப்புகள் சட்டத்தில் 1% கூட இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக சீர்வரிசை கொடுத்து விட்டதால் அவர்களுக்கு சொத்தில் பங்கு இல்லை என்று சட்டத்தின் அடிப்படையில் கூற முடியாது. ஆண் மக்களுக்கு சரிசமமாக பெண் மக்களும் உரிய பாகம் பெற முடியும். ஆனால் ஏற்கனவே பாகப்பிரிவினை செய்யப்பட்டு விட்டு இருந்தால், அப்போது அனைவரும் ஒப்புக்கொள்ளப்பட்டு இருந்தால், அது எழுத்து மூலமாக இருந்தாலும் சரி, வாய் வழியாக பாகப்பிரிவினை செய்யப்பட்டிருந்தாலும் சரி, அவை ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது என்று நிரூபணம் செய்யும் பட்சத்தில் பின்னிட்டு பாகப்பிரிவினை கோர முடியாது. ஆச்சுங்களா? இதை தெளிவாக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது தான் நான் அவ்வப்போது பதிவு செய்கின்ற வீடியோக்கள் உங்களை எளிதில் வந்து அடையும். நான் வெளியிட்டிருக்கின்ற ஏறத்தாழ 330 வீடியோக்களும் சட்டத்துக்குட்பட்ட சங்கதிகளை மட்டுமே கூறியுள்ளேன். அவை அனைத்தும் பயனுள்ள வகையில் இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறு வருகின்ற தகவலின் அடிப்படையில்தான் என்னை ஊக்குவித்து மேலும் பல வீடியோ பதிவுகளை வெளியிடுவதற்கு தூண்டுகோலாக உள்ளது. மறவாதீர்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.